இன்னும் வரல. சரி ஓகே, நம்ம சோஷியல் மீடியாவில் என்ன தான் போயிட்டுருக்கு அப்படின்னு தேடலான்னு போனால் இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம் ஒன்று சிக்கிச்சு. ஆக்சுவலி ஆமாம், தனுஷ் நயன்தாரா அந்த இஷ்யூ பற்றி நமக்கு தெரிஞ்சது நம்ம போடலாமே அப்படின்னு, படித்ததில் பிடித்தது அப்படின்வாங்க இல்லையா, அது மாதிரி படித்து தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஒன்று என்ன அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம சொல்லலாம். அப்படி நம்ம வியூவர்ஸ்க்கு புதுசாக அதில் நமக்கு கிடைச்ச தகவலை நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான். ஆக்சுவலி தனுஷ் அண்ட் நயன்தாரா இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் தெரியும், ரெண்டு பேரும் படம் நிறையா பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஓகே. பட் இப்போ வந்து நெட்ஃப்ளிக்ஸில் நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவனோட மேரேஜ் வீடியோஸ், ஆமாம், அது ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அந்த ஆவணப்படம் நம்ம டாக்குமெண்ட்ரியாக அவங்களோட வெட்டிங் இதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி 2 வருஷமாக ரிலீஸ் ஆகலை. அதுக்கான காரணத்தை இன்றைக்கி நயன்தாரா காட்டமாக ஒரு அறிக்கை ஒன்று ஆக்சுவலி அவங்களோட பத்திரிகைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹன்சிகா மோத்வானியோட திருமணம் நடந்து அது வந்து ஹாட்ஸ்டாரில் வெற்றிகரமாகவும் அந்த சீரீஸ் வந்துருச்சு. ஸோ இந்த சீரீஸ் நெட்ஃப்ளிக்ஸில் வர்றதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அவங்க கொடுத்துருக்க விளக்கம், நானும் ரவுடி தான் படம் தான் இவங்க 2 பேரையும் வந்து அந்த காதலில் விழ வச்ச விஷயம். 2 பேருக்கும் வந்து ஒரு கனெக்டை ஏற்படுத்தி நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவனோட லவ் ஸ்டார்ட் ஆனது அந்த இடம் தான். ஸோ அதனால் அந்த படத்தை பாடல் எழுதுன எல்லா பாட்டுமே வந்து விக்னேஷ் சிவன் தான் எழுதியிருக்காரு. ஸோ அந்த பாடலை வந்து இவங்களுடைய டாக்குமெண்ட்ரி, மேரேஜ் டாக்குமெண்ட்ரிக்கு பயன்படுத்துறதுக்காக கேட்டிருக்காங்க. தனுஷ் வந்து அனுமதி தரல, மறுத்திருக்காரு. ஸோ அது 2 வருஷமாக அந்த விஷயம் போயிருக்கு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சுட்டு சரி ஓகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ போனால், இப்போ வந்து அவங்க அந்த ஷூட் அப்போ எடுத்த மொபைலில் எடுத்த வீடியோஸை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அவர் 10 கோடி ரூபா நஷ்டஈடு கேட்டு தனுஷ் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. இன்னும் ரிலீஸ் ஆகலை அந்த இது டாக்குமெண்ட்ரி. பட் ஆனால் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, தனுஷ் வந்து 10 கோடி ரூபா கேட்டு பணம் கேட்டிருக்காரு. அதுக்கு தான் நயன்தாரா வந்து காட்டமாக ஒரு அறிக்கை, Dhanush son of Kasthuri Raja brother of Selvaraghavan போட்டு உங்களுக்கு வந்து தெரியும். அது வந்து ஆக்சுவலி விக்னேஷ் சிவனும் அவங்களோட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. என்னென்னா, நயன்தாரா வந்து ஆக்சுவலி எதிர்நீச்சல் படத்தில் ஒரு சாங்க்காக ஆடியிருப்பாங்க. ஸோ அந்த சாங்குக்கு தனுஷே சொல்லியிருப்பார், சிவகார்த்திகேயன் வச்சு எங்களோட நல்ல ஃப்ரெண்டு, ஸோ இந்த பாட்டுக்காக அவங்க எதுவும் பணம் எதுவும் வாங்கலை, எங்களுக்காக வந்து நடித்து கொடுத்தாங்க இது வரைக்கும், ஸோ நாங்கள் அதுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதை தான் அவர் கேட்குறாரு, உங்களுக்கு ஒரு உதவி பண்ணாங்களே நயன்தாரா, அவங்க கேட்குற ஒரு உதவி ஏன் பண்ண முடியல? இவருக்கு என்ன காண்டுனா, அந்த படத்தப்போ இவங்க நிறைய டைம் வேஸ்ட் பண்ணி 2 பேரும் தங்களுடைய காதலை வளர்க்க என் படத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்றது தனுஷோட முன்னாடியே ஒரு 2-3 பேட்டியில் விளையாட்டாகவே சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ்க்கு மெயினாக முட்டுக்கட்ட போகிறது தனுஷ் பணம் வேணும். ஸோ பாடல் பயன்படுத்த அனுமதிக்கல, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இவங்க ஃபோனில் எடுத்த அந்த வீடியோஸையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ கேஸ் போட்டதுனால 10 கோடி ரூபா கேட்டிருக்காரு. அதனால தான் இந்த டிலே. அதனால் நயன்தாரா மேம் வந்து நீங்கள் வந்து அன்பு, பண்பு, கருணை இதெல்லாம் வந்து பேசுகிறீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து செயல்லையும் இருக்கணும். உங்களுடைய லெட்டர் பேடில் மட்டும் அந்த விஷயத்தை வச்சுக்கூடாது. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மாதிரி, அது நல்லது நான் தான் பண்ணுறேன்ற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அது கிடையாது. அதை விட்டுட்டு நீங்கள் நிஜத்திலும் நல்லவராக இருங்க அப்படின்ற மாதிரி நயன்தாரா ஒரு 3 பக்க அறிக்கை ஆமாம் விட்டு ஆக்சுவலி வந்து அதை வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 2 நாளில் இப்போ நயன்தாராவுடைய அந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆக போகுது. அவங்க கல்யாணம் ஆகி குழந்தையும் பிறந்துருச்சு. அதுக்கு இன்னும் ஓப்பனிங் இருக்கா அந்த டாக்குமெண்ட்ரிக்கு அப்படின்றது தான். எப்போ விட்டாலும் அந்த பரபரப்பு இருக்கும். அந்த பரபரக்காக இது பண்ணுறாங்களா, இப்போ வரும்போது யாரும் பார்க்காம போயிட போகிறாங்கன்ட்டு, இல்லை உண்மையாகவே இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி ஆக்சுவலி வந்து அதாவது வந்து தனுஷ் கூட வந்து மரியான் படத்தில் நடிச்சிருப்பாங்க பார்வதி. பூ பார்வதினா நிறைய பேருக்கு தெரியும், மலையாள ஆக்ட்ரஸ். அவங்க வந்து நயன்தாராக்கு சப்போர்ட்டிவாக ஒரு அவங்களும் போட்டிருக்காங்க. தனுஷ் வந்து அந்த மாதிரியான பர்சன் தான், அவர் வந்து நிஜத்துலேயும் நடிப்பிலையும் வேறு வேறு பர்சன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இதில் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. தனுஷ்க்கு ஆதரவாக ஒரு குரூப் இறங்கியிருக்கு, இவங்களுக்கு ஆதரவாக ஒரு குரூப் இறங்கியிருக்கு. ஆக மொத்தம் நயன்தாரா மேடம் வந்து தங்களுடைய நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆக போகிற அந்த சீரியஸுக்கு ஸோ நல்ல ஒரு ஓப்பனிங்கை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஆமாம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு இன்னும் யார் யாரெல்லாம் வந்து இதில் உள்ளே வந்து கருத்து சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நம்ம சைடில் நம்ம கருத்தையும் பதிவு பண்ணிவிடுவோம். இதுதான் அவங்க நயன்தாரா மேடம் சொன்ன கருத்து. தனுஷ் சைட்லேருந்து எந்த கருத்தும் வரலை. ஆக்சுவலி இது சிம்பிளுங்க. இது வந்து எவ்வளோ விஷயம் நம்ம வந்து சினிமாவில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நிறைய விஷயம் விட்டு போகிறீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு பாடல் எதிர்நீச்சலில் அந்த படத்தோட ப்ரொமோட்காக ஒரு பாடல் டான்ஸ் ஆடி கொடுத்து பணம் வாங்கலைன்ற வீடியோ நீங்களே போட்டிருக்கீங்க. அப்போ இது என்ன இருக்குது? அவங்களுடைய கல்யாண வாழ்க்கையை அவங்க வந்து அந்த படத்தில் தான் திருப்ப முடியாது. இவங்க அவங்க லவ் ஸ்டோரியை சொல்லணும்னா அந்த படத்தை வச்சு தான் சொல்ல முடியுமே. நானும் ரவுடி தான். அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அந்த காட்சியை பயன்படுத்தக்கூடாது, அந்த இதுவே பயன்படுத்தக்கூடாதுன்னா அப்படிப்பட்ட மிருக குணம் எதுக்கு உங்களுக்கு அப்படின்றது தான் இங்கே கேள்வியாக வருது. அப்படி என்ன பாதிக்கப்பட்டீங்க 2 பேரால்? ஸோ அது என்ன நீங்கள் வெளிப்படையாக அதை பேசுனீங்கன்னா உங்களுக்கான மதிப்பு கூடும். இவங்க 2 பேரும் உங்களுக்கு பண்ண துரோகத்தை அதை விட்டுட்டு வந்து நீங்கள் எனக்கு பணம் வேணுன்றது வந்து எப்படின்னா, இப்போ இளையராஜா சார் வந்து எப்படி ட்ரோல் செய்யப்பட்டாரோ அந்த மாதிரி நீங்கள் அடுத்த படம் வரத்துக்காக இப்படி ஏதாவது ட்ரோல் பண்ணுறீங்களா? இது என்ன ஆக்சுவலி ஒரு விஷயத்துக்கு பின்னாடி சினிமாவில் மட்டும் இன்னும் பல விஷயம் தொடர்பு படுத்தி இருக்கும். ஸோ தனுஷை பற்றி இது புதுசு இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய வீடியோக்கள்ஸ் வந்திருக்கு. ஆமாம். ஸோ யார் பேசியிருக்காங்க இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, சுசித்ரா ஏகப்பட்ட வீடியோஸ் தனுஷை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ அந்த எல்லா நடிகைகளோட விவாகரத்துலேயும் தனுஷ் சம்மந்தப்பட்டிருக்கிறதாக ஒரு பேச்சும் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி விஷயம் தேவையா தனுஷ் அவர்களே அப்படின்னு தான் கேட்க தோணுது. பட் இதில் யாருக்கு சப்போர்ட் அப்படின்னு தெரியல. பட் ஆனால் சிம்பிள் விஷயம், அவங்களுடைய லவ் ஸ்டோரியில் இந்த படம் இல்லாமல் கண்டிப்பாக அதை கம்ப்ளீட் ஆகாது. அதை பற்றி சொல்லணும்னா. ஸோ அதனால்ட்டு இதை நீங்கள் ஏன் பெருந்தன்மையாக சரி நீங்கள் வந்து அப்போ செஞ்ச நல்லதோட இப்போ செய்கிற நல்லது தான். அதாவது நீங்கள் வந்து அனுமதி கொடுத்துட்டு போகிறதுல ஒன்றும் பெரிய லாஸ் இல்லை, படமே எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சைடு கருத்து. இந்த சீசன் ஹாப்பி எண்டிங் தான் ப்ரோ. ஓகே, இந்த சீசனில் வந்து பிக் பாஸ் பற்றி சொல்கிறீங்களா? ஓகே, ப்ரொமோ பார்த்தாலே தெரியுது. ப்ரொமோ வந்துருச்சா சுக்குல் ப்ரோ? என்ன சொல்கிறீங்க? ப்ரொமோ வரலன்னு தானே நான் இந்த வீடியோக்கே போக வந்தேன். இருங்க, ப்ரொமோ வருதான்னு பார்த்துட்டு நான் திரும்ப அந்த லைவுக்கு வரேன். ஆமாம், ப்ரொமோ வந்துருச்சு. எவ்வளோ நேரம் ப்ரொமோ வரல பாருங்கள். ஆக்சுவலி நான் வந்து ட்விட்டரில் ஒரு எக்ஸில் வந்து ஒரு போல் ஒன்று போட்டிருந்தேன். அதாவது அந்த போல் பற்றி மட்டும் சொல்லிவிட்டு, ஆமாம் அது ப்ரொமோ வரும்போது வீடியோக்கே போடலாம்லே. ஆமாம், ஆக்சுவலி நான் இதை கட் பண்ணிக்கிட்டு திரும்ப வந்து அந்த ப்ரொமோ வீடியோ திரும்ப நான் வரேன் உங்களுக்கு. ஆமாம், வித்தின் 5 மினிட்ஸில் நம்ம பிக் பாஸ் சீசன் 8ஓட அந்த ப்ரொமோவோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி மக்களே, நன்றி. இது ஒன்லி ஃபார் நயன்தாரா அண்ட் தனுஷ்கான ஸ்பெஷல் வீடியோ.